ஹாய் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்குறோம்னு பார்த்தீங்கன்னா வேளாடும் தனிகை மலை அது எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா முளைகேட்டுக்கு பக்கத்துல கொஞ்சத்தளவு வந்தவுமே ஒரு கோயில் இருக்கும் அந்த கோயில தான் வேளாடும் தணிக்கை மலை வாங்க உள்ள போய் அங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் ஓ என்னதாங்க தாங்க சொன்னிருக்கியா ஹாய் மாதிரியே இருக்கு இந்த கோயில எல்லாரும் வந்து ஒரு முறை பார்த்துட்டு வாங்க இது வந்து வேளாடும் தனியமலை பாலமுருகன் திருக்கோவில் மதுரை மதுரம் மூளைகேட்டு தார்வழி மூணு பஞ்சாயத்தை சேர்ந்தது மக்கள் வந்து இந்த திருக்கோவில வந்து கண் நடத்திட்டு வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இக்கோவில் வந்து நிர்ணயம் பண்ணி ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நிர்ணயம் பண்ணி ஒரு முப்பது வருஷம் வந்து சாதாவாக இருந்துச்சு அதுக்கு மேலே ட்ரஸ்ட்டு ஆக்கி ஒரு இந்த வேளாடும் தனிமலை சுற்றிலாம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராமத்தை சேர்ந்தவங்களில் ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருன்னு உறுப்பினராக போட்டு அதில் தலைவர் செயலாளர் பொருளாளர் போட்டு உறுப்பினராக போட்டு கோவில் திருப்பணிகள் எல்லாம் நடந்துட்டு வருது கோவிலினுடைய சிறப்பு என்னன்னாக்கா பாலமுருகன் குழந்தை வடிவில் முருகனாக இருக்கிறாரு இங்கே வந்து இந்த குழந்தை இல்லாதவங்க அங்கே வந்துட்டாலே போதும் ஒரே நாள் ரெண்டு ஒரு ரெண்டு செவ்வாய்கிழமை வந்துட்டாவே போதும் கண்டிப்பாக குழந்தைன்னு நிச்சயம் எத்தனை வருஷம் குழந்தை இல்லாத இருந்தால் கூட பரவாயில்ல அதேமாரி திருமண தடை இருக்கிறவங்க வந்து வந்தாலும் அது நிறைவேறுது இங்கே ராகு கேது ஸ்தலமும் இருக்குது அதில் வந்து ஒரு மூணு வியாழக்கிழமை வந்து அபிஷேகம் கிங்க அந்த இது வந்து நிறைவேறுது இப்போ கோவில் திருப்பணி வந்து நடந்துக்கணும் இருக்குது பால இருக்கிறது வந்து பாலமுருகன் திருக்கோயில் குழந்தை வெளியில் தான் இருக்கிறாரு சரிங்க இப்போ இது சொன்னீங்கல்ல திருமணமாகாதவங்களுக்கு இங்கே வந்தால் திருமணம் இது கண்டிப்பாக திருமணம் நடக்குது அவங்க வந்து என்ன எடுத்துகிட்டு வரணும் ஏதாவது எடுத்துகிட்டு வரணுமா இல்லை வெறும் சும்மா வந்து இங்க வந்து முருகனாண்ட வந்து வந்தாலே போதும் வந்து என்ன இருக்கிற கருப்புரகம் தான் அது வேற வேறு என்ன இல்லை தான் சரி இங்கே வந்தாக்கா அது கோவில் பூசாரி வந்து சில அருள்வாக்கு சொல்றாரு அது கேட்டுட்டு அதுதான் மாரி செய்யலாம் அதே போல குழந்தை இல்லாதவங்களுக்கும் வந்தால் மட்டும் போதும் செவ்வாய்கிழமை வந்தாக்கா அதேமாரி அருள்வா ஒரு கோவில் பூசாரி சொல்றாரு அருள்வா கேட்டுன்னு சில பரிகாரங்கள் சொல்கிறேன் அது செஞ்சாலே போதும் இங்கே வந்து நிறைய திருமணம் ஆகுது திருமணம் வந்து நிறைய நடக்குது திருமணம் ஆனாக்கா ஃபஸ்ட்டு ஆண் குழந்த தான் போறது ஆண் குழந்த போகிற உடனே குழந்தைக்கு வந்து இடைக்கடை கோயிலில் போகிறாங்க ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு பத்து அடிக்கு மேலே குழந்தையே வருது சரிங்க இப்போ இங்கே வந்து கோயில் எந்த டைமில் இருந்து எந்த டைம் வரைக்கும் காலையில் ஏழு டு எட்டு வரைக்கும் அபிஷேகம் அலங்காரம் மணி எடுத்து எட்டுலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கோயில் மத்தியத்தில் நட சாத்துறதெல்லாம் எதுவும் இல்லை கோயிலுக்கு வரணும்னா எந்த டெய்லி டெய்லி கோயிலில் அன்னதானம் நடக்குது டெய்லி அன்னதானம் செவ்வாய்க்கிழமை நிறைய ஜனம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் நிறைய ஜனம் வருது மிச்சம் நாளில் கொஞ்சம் தட்டுமா இருக்குது டெய்லியும் வந்து ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இது அன்னதானம் செய்கிறோம் கிருத்திகி அது ஒரு ஏழு சிப்பும் எட்டு சிப்பும் அரிசி அன்னதானம் நடக்குது வடை பாயசத்தோட சரிங்க அப்போ இந்த கோயிலில் வந்து கிருத்திகை சஷ்டி இதை தவிர வேறு என்னென்ன விசேஷமாக நம்ம செய்கிறோம் திரு கார்த்திகை மகாதீபம் வந்து ஆயிரம் லிட்டர் நெய்யிலையும் ஆயிரம் மீட்ரு காடாவும் போட்டு அது கொப்பரம் அதில் அந்த கொப்பரியில் தீபம் யாத்திரம் நிறைய மக்கள் வந்து நிறைய வராங்கோ எல்லாம் நெய் காடை துணியும் திருகி எண்ணெய் எல்லாம் நிறைய ஜன வந்து உபயோகமாக தராங்கோ அதை வச்சு பத்து பதினோரு நாளைக்கு தீபம் யாத்திரம் அது போனால் கிருத்திகே நல்ல விசேஷம் ஜன அலங்காரம் உச்சவர் மூலவர் எல்லாம் சாப்பிட்டு மாலை அலங்காரம் செஞ்சு வைக்கிறோம் சஷ்டிக்கு வந்து சஷ்டி பௌர்ணமி பூஜையும் கிருத்தி மாத தோறும் பௌர்ணமி பூஜையும் அதுவும் நடக்குது இந்த கோயிலோடய திருவிழாக்கு ஒவ்வொரு கோயிலுக்கு சில கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கிருத்திக்கு திருவிழா இந்த இந்த கோயிலுக்கு எப்போ அது ஆடி கிருத்திக்கே நல்லா தேவை சிறப்பாக நடக்கும் இப்போ பங்குனி உத்திரமும் நடக்குது வைகாசி விசாகத்தில் நடத்துகிறோம் மாரி சாமியில் அலங்காரம் பண்ணிக்கிறோம் பெரிய திருவிழானாக்கா ஆடி கிருத்திக்கு தான் தேய்ப்பூசத்து நன்னைக்கு வந்து சாமி திருக்கல்யாணம் செய்கிறோம் ம்